أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் ரமலான் சிந்தனையில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் அருளிய அழகிய துஆக்கள் என்கின்ற தலைப்பிலே ஒவ்வொரு நாளும் ஒரு துஆவை, அல்லாஹ் நமக்கு அருள்மறையிலே சொல்லி தந்த துஆவை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்று அல்லாஹு தாலா மூன்றாவது அத்தியாயமாக இருக்கக்கூடிய சூரா ஆல இம்ரானிலே சொல்லக்கூடிய எட்டாவது வசனமாக இருக்கக்கூடிய ஒரு துஆ, ரப்பனா லா துஸு குலூபனா பஅத இது ஹதைத்தனா. யா அல்லாஹ், எங்களுக்கு நேர்வழி என்கின்ற இந்த ஹிதாயத்து கிடைத்த பிறகு, அதாவது தீன் இஸ்லாம் கலிமா இந்த வாழ்க்கை கிடைத்த பிறகு அதிலிருந்து எங்களுடைய இதயங்களை நீ திருப்பி விடாதே. அப்ப உறுதியான ஈமானை எங்களுக்கு நீ வலுவோடு தந்துவிடு என்பதாக. ஏனென்றால் சில கட்டங்களிலே இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் சில கட்டங்களிலே முர்தத்தாக தீனை விட்டு வெளியிலே சென்ற வரலாறுகள் எல்லாம் உண்டு. ஹஜரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகத்திலே மிகப்பெரிய பனி இஸ்ராயல் சமூகத்தை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் கட்டமைத்து அழைத்து சென்று அவர்கள் நைல் நதியை பிளந்து எல்லாம் சென்று அவர்களை ஒரு இடத்திலே காப்பாற்றி வைத்திருக்கிற போது எல்லோரும் அல்லாஹ்வை கட்டுப்பட்டவர்களாக இருந்த அந்த மக்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தூர்சினாய் மலைக்கு சென்று வருவதற்குள்ளாக இங்கே காளை கன்றை வணங்கி இஸ்லாத்தை விட்டு வெளியிலே சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டார்கள். அவருடைய கல்பு தீனுக்கு வெளியிலே சென்று விட்டது. எனவேதான் அல்லாஹ் இங்கே சொல்லி தருகிறான், இது போன்ற நிலைகள் உங்களுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ்வே நமக்கு அழகான ஒரு துஆவை சொல்லி தருகிறான். ரப்பனா லா துஸு குலூபனா பஅத இது ஹதைத்தனா. ஹிதாயத்து கிடைத்த பிறகு யா அல்லாஹ் எங்களுடைய கல்வை நீ சருக செய்து விடாதே, அதிலிருந்து எங்களுடைய இதயத்தை நீ திருப்பி விட்டு விடாதே. வஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய புறத்தில் இருந்து யா அல்லாஹ் எங்களுக்கு, உன்னுடைய புறத்தில் இருந்து எங்களுக்கு மிகப்பெரிய ரஹ்மத் என்கின்ற அருட்கொடையை அன்பளிப்பாக நீ தருவாயாக. இன்னக அன்தல் வஹாப், நீ மிகப்பெரிய தயால தன்மை உடையவன், நீ மிகப்பெரிய கொடைவள்ளல் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி தருகிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, அப்ப அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கக்கூடிய ஹிதாயத்தை தக்க வைத்துக் கொள்வதற்குண்டான துவாவும், அல்லாஹுடைய ரஹமத்தை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்வதற்குண்டான துவாவும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்களை அவன் மிகப்பெரிய வள்ளல், அவன் மிகப்பெரிய கொடைவள்ளல், அவன் எதை தந்தாலும் அவனுக்கு எதுவும் குறைந்து விடாது என்கின்றதை வெளிப்படுத்தக்கூடியதுமாக இருக்கக்கூடிய ஒரு அழகிய வட்டுருக்கமான துஆ தான் ரப்பனா லா துஸு குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடத்தில் நம்முடைய ஹிதாயத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையினால் இவ்வாண்டு அல்ஹுசாம் ஹஜ் உம்ரா சர்வீஸின் வாயிலாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு மிகப்பெரிய ஒரு சலுகையாக நான்கு வகையான பேக்கேஜுகளை அல்ஹுசாம் அறிமுகம் செய்திருக்கிறது. இந்த நான்கு வகையான பேக்கேஜுகளிலும் பொருளாதாரத்துடைய ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும், ஆனால் ஹஜ் செய்யக்கூடிய அந்த காலகட்டமாகிய மினா அரஃபாவிலே ஏ கேட்டகரியிலே ஜோன் 1இலே எல்லோரும் ஒன்றாக மிக ஜமராத்திற்கு அருகாமையிலே இருந்து ஹஜ் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். விரைந்து சென்று அல்ஹுசாமில் புக் செய்து ஹஜ் செய்து பயனடையும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد.